நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் விடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கன்று மாட்டோட விற்பனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து சட்டையில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. அழகிய செவல சட்டை கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வீடியோவிலே இணைக்கப்பட்டிருக்குங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். மாடு நல்ல சைஸில் நல்ல பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கன்று போட்டு சரியாக ஒரு 40 நாட்கள் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆகுதுங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 7 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 4, 3, 7 லிட்டர் கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி கன்றுதாங்க. கொஞ்சம் மேய்ச்சல் இல்லாத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாடு இருந்திருக்குதுங்க. அதனால தான் கொஞ்சம் இழப்பாகவும் இருக்குது. அதே மாதிரி நல்ல தண்ணி தீவனம் நம்ம மேய்ச்சல் கொடுத்தோம்னா 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. நல்ல மடித்தோகை இருக்குதுங்க. அதனால் வந்து ஒரு நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 10 லிட்டர் வரைக்கும் அவரேஜாக கறவை திறன் எதிர்பார்க்கலாம். தற்போது இந்த 7 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 38,000 சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து போனால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுதாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.